Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். 2025ஆம் ஆண்டு நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு எப்போது சென்றாலும் சரி, குலதெய்வ கோவிலில் இந்த மூன்று விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது குலதெய்வம் மனமகிழ்வதை நீங்கள் அந்த எல்லையிலே உங்களால் உணர முடியும். அப்பேற்பட்ட மூன்று எளிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்தின் முதல் வீடியோவாகவே இந்த வீடியோ நான் ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வருடாந்திர பூஜை அப்படிங்கிறது கட்டாயம் நடக்கும். அது ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒவ்வொரு மாதத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து தைப்பூசத்தில் குலதெய்வ திருவிழா வரும், ஒரு சிலருக்கு மாசி மாதம் திருவிழா வரும், சிவன் ராத்திரி திருவிழா வரும், அடுத்தது சித்ரா பௌர்ணமி, பங்குனி உத்திரம், இது போன்று ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உகந்த நாளாக வருடாந்திர பூஜை நடக்கும். அப்படி இந்த வருஷத்தில் நீங்கள் எப்போ குலதெய்வ கோவிலுக்கு சென்றாலும் சரி, கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை அந்த எல்லையில் செஞ்சு பாருங்கள். இத்தனை வருஷம் நீங்கள் அதை செஞ்சிருந்தா பரவாயில்ல, செய்யலைன்னா கட்டாயம் செஞ்சு பாருங்கள். மற்ற வருடங்களில் நீங்கள் செஞ்சு வந்த ஒரு நம்ம குலதெய்வ வழிபாடு செஞ்சாலே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அதை விட ஒரு படி மேலே ஒரு ஆனந்தமும் அந்த தெய்வம் சந்தோஷப்படுவதையும் அந்த எல்லையில் உங்களால் உணர முடியும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வருடாந்திர பூஜைக்கு போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த எல்லையிலேயே தான் இருக்க வேண்டும். ஒரு 3 நாள் 5 நாள் திருவிழா நடக்குது அப்படின்னா, ஒரு சிலர் வந்து வேலை பளுக்காக 2 நாள் தான் நாங்கள் திருவிழாவுக்கே போவோம், எங்கள் திருவிழா ஒரு வாரம் நடக்கும், நாங்கள் 2 நாட்கள் தான் நாங்கள் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஒரு வாரம் முழுவதும் திருவிழாவிலேயே இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நாங்கள் எப்போதுமே குலதெய்வ கோயிலுக்கு போனால் கோவிலில் தாங்க இருப்போம், இதென்ன நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, குலதெய்வ கோவிலில் வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி அருகில் இருக்கிற ஊர்களில் இல்லை குலதெய்வ கோவில் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து ரூம் போட்டு தங்கிட்டு அந்த நேரத்துக்கு வந்து சாமி கும்பிட்றது, இதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகிறதே அந்த எல்லையில் போய் நம்ம நிற்கணும். அந்த எல்லையில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நிற்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சுற்றி சுற்றி பார்க்குறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ குலதெய்வத்தின் அருள் மட்டும் இல்லை, நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா அந்த எல்லையில் உங்கள் குலதெய்வ எல்லை அப்படிங்கிறது உங்கள் முன்னோர்கள் வந்து நின்று வணங்கிய இடம். அந்த இடம், அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்கும் போது உங்கள் பரம்பரை வரிசையில் போய் நீங்கள் நிற்கிறீங்க. அந்த இடத்துல நீங்கள் சுற்றி சுற்றி பார்க்குறதா இருக்கட்டும், அங்கே உள்ள காகம் நாய்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்பவே உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் அதிக பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்கள் குலதெய்வ எல்லையில் நீங்கள் செய்யக்கூடிய. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ எல்லையில் நீங்கள் கொஞ்சம் உணவு எடுத்து எறும்புகளுக்கு கொடுக்கறது உங்கள் முன்னோர்களுக்கு படையல் வைப்பதற்கு சமம். காகத்திற்கு உணவு கொடுப்பது சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும்.
நாய்களுக்கு உணவு வைப்பது காலபைரவரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். என்னங்க ஏதாவது புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா குலதெய்வ எல்லை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த எல்லை. உங்கள் முன்னோர்களின் புனித ஆத்மாக்கள் கூட இது போன்ற ஜீவராசிகளாக வந்து நிற்கும். இரண்டாவதாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலில் பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது கட்டாயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொங்கல் வச்சு மாவிளக்கு போட்டு நம்ம முன்னோர்கள் எந்த முறையில் வழிபாடு செய்வாங்களோ அதுதான் நம்ம கட்டாயம் நம்ம செய்வோம். அப்படி செய்யும்போது குடும்பமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைங்க. அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஆண்களுக்கெல்லாம் பொங்க வைக்கிறதுல என்னங்க வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்களும் அந்த இடத்துல நிற்கலாம். ஏன்னா குலதெய்வ எல்லையில் ஆண்கள் தான் குலதெய்வத்தின் முதல் உரிமை வந்து ஆண்களுக்கு தான் கொடுக்கப்படும். ஏன்னா அவங்களோட பரம்பரை வரிசையில் தான் பெண்களும் போய் நிற்கிறாங்க அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் குடும்பமாக எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷத்தோட அந்த எல்லையில் பொங்கல் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் குலதெய்வம் சந்தோஷம் அடையும். எனக்காக என் பிள்ளைங்க குடும்பத்தோடு வந்து இவ்வளோ சந்தோஷமாக எனக்காக பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குலதெய்வம் சந்தோஷம் அடைவதை உங்களால் உணர முடியும். அதை விட்டுட்டு ஒரு சிலர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பமாக போவாங்க. போகும்போது பொங்கல் வைக்கிறத இவங்க பொங்கல் வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது வந்து என்ன நான் தான் பொங்க வைக்கணுமா, என்ன இத்தனை பேர் வந்திருக்காங்க நான் தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி பொறாமையோட ஒருபோதும் தயவு செஞ்சு வைக்காதீங்க. எல்லா நாளும் நம்ம போய் அந்த எல்லையில் போய் நிற்க முடியாது. நம்ம நிற்கக்கூடிய ஒரு சில நாட்கள்லையும் போட்டி பொறாமை அனைத்தையும் தள்ளி வச்சு நம்ம தெய்வத்திற்கு நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு உரிமையோட ஒரு உள்ளன்போட நின்று செஞ்சு பாருங்கள். அதற்கான பலன்களே உங்களுக்கு தனித்துவமாக தெரியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வ கோவில் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்தையே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என் குலதெய்வம் நமக அப்படின்னு சொல்லி எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மூன்றாவதாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, குலதெய்வ எல்லை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு பக்கத்துலேயே இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப தூரமாக இருக்கும். அந்த தூரத்துக்கு நம்ம போயிட்டு வரும்போது இங்கே கிடைக்காத ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சில பொருட்களை வாங்கி வரக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக நம்ம குலதெய்வம் அப்படின்னாலே நம்மளோட தாய் தெய்வம். எப்படி நம்ம அம்மா வீட்டிலேருந்து ஒரு சில பொருட்கள்லாம் திருமணம் ஆன பெண்கள் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அம்மா வீட்டுக்கும் ஆகாது நமக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் குலதெய்வ எல்லைக்கு போயிட்டு வரும்போதும் ஒரு சில பொருட்களை நீங்கள் வாங்கி வரக்கூடாது. அதில் நான் குறிப்பாக ஒரு 2-3 பொருட்கள் சொல்கிறேன். இன்னும் உங்கள் வீட்டு பெரியவங்கள்ட்டெல்லாம் கேட்டிங்கன்னா இன்னும் நிறையா சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, கசப்பு பொருட்கள் வாங்கி வரக்கூடாது. ஒரு சிலர் வந்து அந்த ஊரில் தான் இந்த காய்கள்லாம் கிடைக்கும், இந்த ஊரில் வந்து அந்த காய்கள்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி மருந்துக்காக ஒரு சில பொருட்கள் நீங்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா தாராளமாக வாங்கிட்டு வரலாம். இல்லைங்க அவங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க அதனால் நானும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கசப்பு பொருட்கள், எண்ணெய் சார்ந்த பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரவே கூடாது. அதற்கு மாறாக இனிப்பு சார்ந்த பொருட்கள் நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு வரலாம். நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகும்போதும் சாமிக்கு வந்து நிறைய படையெல்லாம் போடுவீங்க பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் வந்து ஸ்வீட்ஸ் கூட நீங்கள் வாங்கிட்டு போய் உங்கள் குலதெய்வத்திற்கு படையலில் வைக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. அதே போல் உங்கள் குலதெய்வ கோவில்லேருந்து திருப்பி வரும்போதும் நீங்கள் இனிப்பு பொருட்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்கள் வீட்டுக்கு வரலாம். அதே போல் குலதெய்வ எல்லையில் வந்து அசைவ படையல் போட்டு வணங்குற பழக்கம் இருக்குது. அந்த அசைவத்தை வந்து மிச்சம் நிறையா இருக்குது, நம்ம எடுத்துகிட்டு போய் நைட்டு போகிறப்ப சாப்பிடுவோம், அடுத்த வேலைக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த குலதெய்வ எல்லைக்குன்னு சொல்லி ஒரு எல்லை தெய்வம் இருக்கும். அந்த எல்லையை தாண்டி அசைவம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த எல்லைகள் தெரிந்தவர்கள் தாராளமாக அசைவம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த எல்லை வரைக்கும் வச்சு சாப்பிடுங்க. இது வந்து சமைத்த உணவுகளுக்கு மட்டும் பொருந்தும். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இத்தனை பங்காளிகள் இருக்காங்க, அவங்களுக்கு இத்தனை கூறு கறி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கறியை வந்து வராத பங்காளிகளுக்கு உப்பு கண்டம் போட்டு அப்படியே கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அதனால சமைத்த உணவு, ஏன்னா சமைச்சு நம்ம சுவாமிக்கு படைச்சிட்டோம், அது சாமியோட சாப்பாடு, அந்த சாமியோட சாப்பாடை இந்த எல்லை வரைக்கும் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்குது. அதனால் எல்லை தெரிந்தவர்கள் மட்டுமே அந்த எல்லை வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடலாம். எல்லை தெரியாதவர்கள் அசைவ உணவை எடுத்துட்டு வருவதை தவிர்த்து விடுங்கள், சமைத்த உணவை. அடுத்த முறை குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகும்போது கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களையும் செஞ்சு பாருங்கள். அந்த எல்லையில் உங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் கிடைப்பதை உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
வந்திடுமே காக்கும் குலதெய்வம். இனிமேலும் நீயே தயங்காதே, வந்திடுமே காக்கும் குலதெய்வம். குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம்.